அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுவதோடு மனக்கவலை, கஷ்டம், சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தும் நீங்கி மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. பொதுவாகவே சூரியனும் சந்திரனும் இணைந்து வருடத்தில் எத்தனையோ அமாவாசை தினங்களை உருவாக்கினாலும் அதில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுவது ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சூரியனும் சந்திரனும் வலம் வரக்கூடிய தருணமாக அமைவது என்பது நிச்சயமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குரு பகவானுடன் சூரியனும் சந்திரனும் சுகஸ்தானத்தில் இணைந்து இந்த வேளையில் அமாவாசை நிகழ்வை எண்ணி மூன்றே நாளில் ஏற்படுத்துவதால் உறுதியாகவே அன்றைய தினத்தில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மீன ராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். அப்போது தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். பித்ரு தோஷம், பித்ரு கர்மா உள்ளிட்ட பல்வேறு வகையான தோஷங்கள் விலகுவதால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களை தேடி வரும். செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் சரியான முறையில் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு சுகஸ்தானத்தில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும் போது அவருடன் இணைந்து சூரியன் மற்றும் மாதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரனும் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வலுப்படுத்துவதால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் இணைவதால் சூரியன் மற்றும் சந்திரனின் அமைப்பாலும் நான்காம் இடம் நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக தாய்வழி உறவு முறைகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறக்கும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் தடையின்றி இருந்த பல சுபகாரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். வேறு வகையில சிக்கல்கள் விலகி செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை மூன்று கிரக நிலைகள் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் இணையக்கூடிய இந்த வேளையில் அற்புதமாகவே மீன ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பமாக இந்த வேலை அமைகிறது. எனவே தவறாமல் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் உறுதியாக மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
இந்த வேளையில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது விரயஸ்தானமாகிய பனிரெண்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சனி. அவருடன் இணைந்து ராகுவும் வலம் வருகிறார். விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் சனி மற்றும் ராகு இணைந்து வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான விரய செலவுகளை ஏற்படுத்தினாலும் குரு பகவான் சுகஸ்தானத்தில் இருப்பதால் சுப விரயங்களாக மாறக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஆனால் இவை அனைத்தையும் காட்டிலும் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானமாகிய ஆறில் வலுவாக சஞ்சரிக்கும் போது அவருடன் மங்களகாரகரான செவ்வாயும் வலுவாக சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே கேது மற்றும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் சஞ்சரிப்பது மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாகவே அள்ளி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை மங்களக்காரகனும் மோட்சக்காரகனும் ஏற்படுத்துகின்றனர். எனவே எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நீங்கி சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் உறுதியாக மீனராசிக்காரர்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வேளையில் தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். பல்வேறு வகையில தனலாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் செல்வ செழிப்பு அதிகரிக்கக்கூடிய வகையிலும் மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தில் வலம் வருகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே மிக சிறப்பான மாறுதல்கள் நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் அமாவாசை தினத்தன்று இருக்க உறுதியாகவே தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை விரத வழிபாட்டை அன்றைய தினத்தில் மேற்கொள்வதால் மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதில் மீனராசிக்காரர்களுக்கு சந்தேகமே இல்லை. எனவே மீனராசிக்காரர்கள் தவறாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால், அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அப்படி தர்ப்பணம் கொடுத்ததற்கு பிறகு இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வது சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டதிலிருந்து இந்த வழிபாட்டிற்கான முக்கியத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியவில்லை என்றால் வீட்டிலேயே இந்த பரிகாரத்தை விரத வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். யார் இந்த விரதத்தை இருக்க வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் இந்த விரதத்தை இருக்க வேண்டும், தர்ப்பணத்தையும் கொடுக்க வேண்டும்.
அதே சமயம் சகோதரரோ அல்லது கணவர் இருக்கும் பட்சத்தில் பெண்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அன்றைய தினத்தில் விரதம் இருந்து இறை வழிபாட்டை மேற்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. அது மட்டுமல்லாது மகத்தான புண்ணியங்களை தரக்கூடிய பல புண்ணிய காரியங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்வது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும். அன்றைய தினத்தில் செய்ய வேண்டியவையாக பார்ப்பது நிச்சயமாக தவறாமல் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். தர்ப்பணத்தை சரியான முறையில் கொடுப்பதால் நிறைந்த நன்மை கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு, இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் மும்மடங்கு நன்மையை நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வரும். தங்களால் இயன்றவரை அன்னதான உதவிகளை மற்றும் தான தர்ம உதவிகளை அன்றைய தினத்தில் மேற்கொள்வது நிறைவான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அன்றைய தினத்தில் விரதமிருந்து விரதத்தை முடிப்பதற்கு முன் நிச்சயம் தவறாமல் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் விரதத்தை நிவர்த்தி செய்ததற்கு பிறகு தங்களால் இயன்றவரை அன்னதான உதவிகளை செய்வதன் மூலம் அற்புதமான நல்ல பலன்கள் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்ற பணிகளை மேற்கொண்டால் அவை வளர்ச்சியடையும். வளர்ச்சியடையக்கூடிய பணிகளை மேற்கொள்ளலாம். கடன் வாங்குதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அமாவாசை தினமாக பார்க்கப்படக்கூடிய அந்த நாளில் செய்யக்கூடிய வகையாக எவையெல்லாம் உள்ளன என்று பார்த்தால் புதிய முயற்சிகள், சுப நிகழ்வுகள், வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம் போன்றவற்றை செய்யக்கூடாது. ஆனால் அன்றைய தினத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு தசாபுத்திகளை கணக்கிட்டு பலன்களை பார்த்து அன்றைய தினத்தில் அமாவாசை தினத்தில் துவங்குவது சரியாக இருக்கும் என்றால் நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அவை நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே தசாபுத்தியின் அடிப்படையில் பல சுபகாரியங்களை மேற்கொண்டால் நிறைந்த நன்மை கிடைக்கும். பொதுவாக மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அதே சமயம் வீட்டின் முன் கோலம் போடுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இறைச்சி மற்றும் அசைவ உணவை தவிர்ப்பதும் நல்லதாக அமையும். இன்றைய தினத்தில் கோபமாக பேசுதல், தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றையும் தவிர்ப்பது மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுபோன்று அமாவாசை விரத வழிபாட்டையும் இன்றைய தினத்தில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் உணர்ந்து செயல்பட்டால் மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு செல்வ வளம் அதிகரிக்கும். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில மனக்குறையும் சிரமமும் விலகி மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக கைகூடும்.